பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். சென்ற வார ஷேர் ஆப்ரேட்டிங் அனாலிசிஸில் 100 கோடி ரூபாய் பண மதிப்புக்கு 500 ரூபாய் பங்கு ஒன்றில் வாங்கி விற்பது, விற்று வாங்குவது என்று இரண்டு வகையான வியாபார முறைகளில் லாபம் பார்த்தோம். இப்போது அந்த வியாபாரத்தை அதே ஒரு மணி நேரத்திற்குள் வேறு எப்படியெல்லாம் தினவணிகம் செய்து லாப சதவீதத்தை அதிகப்படுத்தலாம் என்பதை இந்த பதிவில் புரிந்து கொள்வோம். இன்ட்ராடே ட்ரேடிங் என்று வந்துவிட்டால், அதாவது குறுகிய கால இடைவெளிக்குள் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று யார் பங்குச்சந்தைக்குள் வந்தாலும் அவர்களிடம் பரபரப்பும் பதட்டமும் வெகு இயல்பாக தொற்றிக்கொள்ளும். அதனால் அக்கௌண்ட்டில் வெறும் 10,000 ரூபா வச்சுருந்தாலும், 100 கோடி, 500 கோடி, 1000 கோடிகள் பணம் வச்சுருந்தாலும் ரிஸ்க் ஃபேக்டர் என்பது விரலுக்கேற்ற வீக்க மாதிரி தான். சந்தையில் தற்காலிகமாக நகர்த்தப்படும் பங்குகளின் விலை ஏற்ற இறக்க மாறுதல்கள் என்பது நீர்க்குமிழிகள் போல அவ்வப்போது தோன்றி அற்ப ஆயுசில் மறைந்து போகும் தன்மையுடையது. ஆகையால் நமக்கு ஏற்படும் இன்பமோ துன்பமோ இதுவும் கடந்து போகும் என்ற வாழ்க்கை தத்துவத்தைப் போலத்தான் பங்குச்சந்தை தினவணிகத்தில் ஒவ்வொரு என்ட்ரிக்கு பின்பும் எக்ஸிட் ஆகும் வரையிலான காலகட்டம் வரைக்கும் ஏற்படும் லாப நஷ்ட கணக்குகளும் MTMஇல் இதுவும் கடந்து போகும் என்கிற ரீதியில் அத்தனை ட்ரேடர்களுக்கும் தினவணிக தத்துவமாக எதிரொலித்து கொண்டே இருக்கும். எனவே நமது 100 கோடியை ஒரு பங்கில் இறக்கி விட விட அந்த பங்கின் டோட்டல் ட்ரேடட் குவான்டிட்டி எனப்படும் வால்யூம் இன்க்ரீஸ் ஆவதை நாம் மிகவும் கவனமாக கண்கொத்தி பாம்பை போல கண்காணித்து கொண்டே வர வேண்டும். நமது அளவு திட்டத்தை விட கணிசமாக வால்யூம் உயராமல் நம் கட்டுப்பாட்டுக்குள் அந்த பங்கில் வியாபாரம் நடைபெறும் வரைதான் அந்த பங்கில் நாம் தொடர்ந்து நம் இஷ்டப்படி கோலோச்ச முடியும். அப்படி நமது கட்டுக்குள் நடைபெறும் தினவணிகத்தின் வேறொரு மாதிரியை இன்று தெரிந்து கொள்ளலாம். நமது கைமீறி போகும் தினவணிகத்தில் சாதுரியமாக தப்பித்து வரும் மாதிரிகளை பிறகு பார்க்கலாம். முந்தைய பதிவில் 20 லட்சம் பங்குகளை தொடர்ந்து வாங்கி காலை 9:48 நிமிடங்களுக்குள் 516 ரூபாய் 80 காசுகள் வரைக்கும் உயர்த்தி சென்ற அதே பங்கில் இன்று வேறொரு விதமான வியாபார அணுகுமுறையை பார்க்கலாம். 9:48 நிமிடங்களுக்கு பிறகு அடுத்த 10 நிமிடத்திற்குள் நாம் வாங்கிய 20 லட்சம் பங்குகளில் இருந்து 70% எண்ணிக்கையிலான பங்குகளை விற்றுக்கொண்டே வர வேண்டும். அதாவது 3 அல்லது 4 வினாடிகள் இடைவெளிகளில் 7000 முதல் 8500 பங்குகள் வீதம் சந்தை விலையில் விற்றுக்கொண்டே 506 ரூபாய் வரைக்கும் அந்த பங்கின் விலையை குறைத்துவிட்டு அதன் பிறகு 506 ரூபாயிலிருந்து மீண்டும் வாங்கத் தொடங்க வேண்டும். நாம் வாங்கியிருந்த 20 லட்சம் பங்குகளில் 70% பங்குகள் எனும்போது சுமார் 14 லட்சம் பங்குகளை மீண்டும் விற்ற வேகத்திலேயே வாங்கி அடுத்த 10 நிமிடத்திற்குள் பழைய ஹை ரேட்டான 516 ரூபாய் 80 காசுகளை விட ஒரு 0.5% வரை உயர்த்தி 519 ரூபாய் 50 காசுகளாக உயர்ந்துவிடும் ஒரு வியாபார சூழலில் மணி இப்போது காலை 10:08 அல்லது 10:10 ஆகியிருக்கும். அடுத்து ஒரு 20 அல்லது 30 நிமிடங்களுக்குள் 519 ரூபாய் 50 காசுகளுக்கும் 512 ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலைகளில் 20 லட்சம் பங்குகளையும் விற்று வெளியேற வேண்டும். இப்படி அந்த 60 அல்லது 80 நிமிடங்களுக்குள் ரீட்டைல் ட்ரேடர்களை டபுள் அட்டாக் செய்யும் போது கிடைக்கும் லாப கணக்கை இப்போது பார்ப்போம். 500 ரூபாயிலிருந்து 516 ரூபாய் 80 காசுகள் வரைக்கும் பங்கின் விலையை உயர்த்திய போது நமது பையிங் ஆவரேஜ் தோராயமாக 508 ரூபாய் 50 காசுகள் என்று முந்தைய பதிவில் பார்த்தோம் அல்லவா? இப்போது 516 ரூபாய் 80 காசுகளிலிருந்து 506 ரூபாய் வரைக்கும் 14 லட்சம் பங்குகளை மட்டும் விற்றுக்கொண்டே வரும்போது நமது செல்லிங் ஆவரேஜ் சராசரியாக 511 ரூபாய் 50 காசுகள் என்று வைத்துக்கொள்வோம். மீண்டும் 506 ரூபாயிலிருந்து 519 ரூபாய் 50 காசுகள் வரைக்கும் பங்குகளை வாங்கி கொண்டே வரும்போது உள்ள பையிங் ஆவரேஜ் சுமாராக 512 ரூபாய் 50 காசுகள் என்ற அளவில் இருக்கும். அதன் பிறகு 519 ரூபாயிலிருந்து 511 ரூபாய் வரைக்கும் இடையில் உள்ள விலைகளில் நம்மிடம் இருக்கும் 20 லட்சம் பங்குகளையும் விற்று தீர்க்கும்போது அதற்கான செல்லிங் ஆவரேஜ் சுமாராக 515 ரூபாய் 50 காசுகள் என்று வைத்துக்கொள்வோம். இந்த வியாபாரத்தில் நமது டோட்டல் ட்ரேடட் குவான்டிட்டி என்பது மொத்தம் 68 லட்சமாக இருக்கும். பை குவான்டிட்டி 34 லட்சம், செல் குவான்டிட்டி 34 லட்சம். இப்படிப்பட்ட தினவணிக நகர்வுகளுக்கான நெட் ப்ராஃபிட் என்பது ஒட்டுமொத்த செல்லிங் ஆவரேஜ் ரேட்டிலிருந்து ஒட்டுமொத்த பையிங் ஆவரேஜ் ரேட்டை கழித்து வரும் தொகையோடு நாம் வாங்கி விற்ற பங்குகளின் எண்ணிக்கையால் பெருக்கி கிடைக்கும் தொகையாகத்தான் இருக்கும். ஆக 508.50, 512.50 என்ற இந்த இரண்டு பையிங் ஆவரேஜுக்குமான டோட்டல் பையிங் ஆவரேஜ் 510 ரூபாய் 50 காசுகள் என்று வைத்துக்கொள்வோம். அதேபோல் 511.50, 515.50 என்ற இரண்டு செல்லிங் ஆவரேஜுக்கும் டோட்டல் செல்லிங் ஆவரேஜ் 513 ரூபாய் 50 காசுகள் என்று சராசரியாக எடுத்துக்கொண்டு இரண்டுக்குமான வித்தியாச தொகை 3 ரூபாய் இன்ட்டு 34 லட்சம் பங்குகளுக்கு என்று கணக்கிடும்போது 1,02,00,000 MTM இருக்கும்.
புரோக்கரேஜ் மற்றும் டேக்ஸ் போன்ற செலவுகள் அதிகபட்சமாக 10 லட்சம் வரை கழித்தாலும் நிகர லாபமாக 92 லட்ச ரூபாய் நமக்கு கிடைக்கும். சென்ற வார பதிவில் நாம் பார்த்த வியாபாரத்தின் லாபத்தை விட 17 லட்ச ரூபாய் கூடுதலாக கிடைக்கும். எனவே பங்குச்சந்தையில் ஒட்டுமொத்தமாக ஒரே பையிங், ஒட்டுமொத்தமாக ஒரே செல்லிங் என்று ஒரே விதமான அணுகுமுறையில் பங்குகளில் பணத்தை நகர்த்தும் போது சுலபமாக அதன் போக்கை ரீட்டைல் ட்ரேடர்களால் கண்டுபிடித்து விட முடியும். அப்படிப்பட்ட வடிவேலு காமெடியில் வரும் மிளகாய் பொடி தடயங்களை போட்டுக்கொண்டே செல்வது நம்மை போன்ற மொத்த வியாபாரிகளுக்கு சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே ஏறிக்கொண்டிருக்கும் ஒரு பங்கை எதிர்பாராத நேரத்தில் படபடவென்று இறக்கி அவசரகதியில் ஏற்றி சில்லறை தினவணிகர்களிடம் அப்படியும் இப்படியுமாக பீதியை கிளப்பிவிட்டு வழக்கமான லாபத்தை விட சற்று கூடுதலான லாபம் பெறவும் இந்த சந்தையில் வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நமது எதிர்பாராத நகர்வுகளையும் திருப்பங்களையும் சரியாக தெரிந்து கொண்டு நம்மை பின்தொடர வேண்டுமானால் ஏடிபியை அடிப்படையாக கொண்ட தடய அறிவியலை கற்று தேர்ச்சி பெறுவது மிக மிக முக்கியம். சாதாரண வீட்டு வளர்ப்பு நாய்களுக்கும் காவல்துறையில் பயிற்றுவிக்கப்பட்ட மோப்ப நாய்களுக்கும் உள்ள வித்தியாசம் போலத்தான் சார்ட் அனாலிசிஸுக்கும் டேட்டா அனாலிசிஸுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். இது புரியாதவரை சந்தை எப்போதுமே ஒரு புதிர்தான். இதே வியாபார அணுகுமுறையை இறங்கு முகத்திலும் செய்து இதே அளவு பணம் சம்பாதிக்க முடியும் என்பது நான் சொல்லாமலே உங்களுக்கு விளங்கிவிடும். அதனால் சந்தையில் எதை செஞ்சாலும் அதை நாசூக்காக செய்யணும். இங்கே இடம் பொருள் ஏவலறிந்து செயல்படுபவர்களே தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியும். ஒரே விதமான பிஸ்னஸ் டெக்னிக் எதையும் தொடர்ந்து கடைபிடிக்கவே கூடாது. அதுதான் தினவணிக ஆளுமைகளுக்கான நிரந்தர தாரக மந்திரம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.